ஏங்க இன்னொரு வாட்டியா?
ராஜா எந்த கையிலே தீராத போன
ஏய்
ராஜா.
ஊத சொல்ல ஊத மாட்டான்.
எது
சொல்ல சொல்ல பி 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 பி.
ஐயா இறங்கி ஐயா.
என்ன பாச்சு?
நிக்கிற பாருண்ணா, கொல்லியா தட்டு நிக்கிற பாருண்ணா.
என்ன என்ன ஏய், அடி போட்டுடா டேய். என்ன என்ன சொன்னாங்க? ஏய், என்ன சொன்னாங்க?
நான் தான் உனக்கு நான் ஜோரான மருந்து, நான் ஜோரான மருந்து சொப்பில் இருக்குது எந்தன் கையிலே ராஜா, எந்தன் கையிலே.
என்ன ஆச்சு? ஆமா,
அது தீராத போன என் மயிரா போச்சு தெய்வ சைலிலே.
மயிரா போச்சுன்னு சொன்னாங்க.
ஏடா மயிரன்றானா?
ஐ
என்ன மயிரன்றானா?
ஐயா ஏ மயிர் மயிரே.
ஓ
அந்த அம்மா ஏமா என்னம்மா இது?
ஐயா ஜோரான மருந்து சொப்புல இருக்குது ஐயா. அந்த தெய்வத்தின் மகிமையினாலே உனக்கு நல்ல ஆவணும்.
நல்லா ஆகணும், இந்த கை காலெல்லாம் நல்லா ஆகணும்ன்றானா?
ஆமா ஐயா. அதனால நீ நம்பி சாப்பிடு, என்ன நம்பி சாப்பிடு, நல்ல மூலிகை எந்த கையிலே ராஜா எந்த கையிலே.
ஓ
நான் பொம்பளை பச்சை கொடுக்கிற நாய் பீடு கருப்பு நாய்.
மரியாதை மரியாதை கெட்டு போடும். எவ்வளவுனா உங்களுக்கு மரியாதை, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது.
ஏ என்ன செய்யா?
என்னடி சொல்ற?
ஏ ஏ
மாமலை பின்னிடுவேன்.
ஏ கேள்ற பட்டீங்க வாயா.
அது உக்காந்துக்கிறானா மகானுக்காரன் பீ போதுறானா, அவனை துண்ணு சொல்லு.
ஆமா ஐயா எங்க வாயா.
என்ன போய் துண்ணு சொல்ற? என்ன என்னடி சொல்ல?
என்ன சொன்னாடி வாடுற?
என்ன நம்பி சாப்பிடு.
ஆமா
என்ன நம்பி சாப்பிடு, நல்ல மூலிகை எந்தன் கையிலே ராஜா, எந்தன் கையிலே.
ஆமாங்கிறேன். ஆமா ஐயா.
நான் பம்பளை பச்சை கலந்து கொடுக்கிறேன் நாய் பியிலே, கருப்பு நாய் பியிலே.
அண்ணா
ஐயா
ஏன்னா நானா நான் சாப்பிடுவேன்.
ஏண்டா பையா, இந்த சாப்பிட்டு உடனே நான் போய் வரணும் போய் வரணும், எங்கன்னா சாப்பிட்டு போது அந்த அம்மா பார்த்தாங்களா?
ஐயா
என்ன
ஏ நீங்க ரெண்டு பேரும் தப்பா நினைக்கிறீங்க ஐயா.
நம்ம கம்பெனில ரெண்டு பேர் தான் சாப்பிடணும், சாப்பிடணும்.
ஐயா இங்க வா ஐயா. ஐயா ஏ கேள்ற தோமா, நீ ரொம்ப கஷ்டப்படுற ஐயா.
ஆ ஆ
நான் சொன்னது அது இல்லை ஐயா. இங்க வா ஐயா. ஏ இது என்னது ஐயா?
எல்லாரும் டேய் டீ வச்சு.
போட்டி போட்டி ஊத்திட்டு போறா. போட்டி ஊத்துனா ஊத்து, மொகானில் ஊத்து.
ஐயா இது என்னது ஐயா?
சொல்றா என்னது? மண்டல மயிறு.
ஏ சோமா, குழந்தை ஓரளவுக்கு நல்லா சொல்லுது.
எது சொல்றா சொல்றா.
வாடா வாடா.
டேய் இங்க வாடா.
ஐயா டீ எத்தனை வர ஐயா உனக்கு தான்.
ஆ தலை, மூஞ்சி, மூஞ்சி, நெஞ்சு, மார்பு, வெயிறு.
ஏ நீயே சொல்லு, இது என்னது ஐயா? ஏ இது ஐயா. ஐயா ஏ இது ஐயா. ஏ இது ஐயா. ஏ இது ஐயா. அதுக்கு ஐயா.
டீ சாப்பிடு.
ஐயா இங்க வா ஐயா. எங்க வா ஐயா.
நல்ல பையன்.
ஏ நீ சொல்லு ஐயா. ஏ இது எங்க ஐயா? நீ அப்படியே நில்லு ஐயா, டீ குடிச்சின.
வேணா வேணா.
எங்க ஐயா? இது என்னது ஐயா?
தலை
தலை தலை. இது
ஹேர்.
இது ஐயா.
இங்கிலீஷு.
இது ஐயா.
இப்படி திரும்பி மாறு. நல்லா படி வைக்கிறான். மாறு மார்பு சொல்லு.
மார்பு.
இப்படி திரும்ப ஐயா.
திரும்பிடா. மார்பு.
இப்படி திரு. ஆ
மார்பு.
ஆ
ஏ இது ஐயா.
வயிறு.
அதுக்கு ஐயா.
ஆ சொல்லு. நீ இப்ப சொல்றா. டேய், இது யாராலுமே சொல்ல முடியாது.
ஐயா என் குழந்தாச்சுங்க வர்ற ஐயா, நீயே சொல்ல. இது என்னது ஐயா?
தலை, நெஞ்சு, மார்பு, வயிறு.
ஏ இது ஐயா. ஏ இது ஐயா. ஏ இது ஐயா. அதுக்கு ஐயா.
குஞ்சு.
மாமா சொன்னான் பாரு, எங்க மாமன் சொன்னான் பாரு. அதுக்கு என்னன்னு கடை கரெக்டா சொன்னான் எங்க மாமன்.
ஐயா இங்க இங்க பாரு ஐயா.
அவனுக்கு கலை மாமனி விருது வாங்கி வேண்டியதுதான்.
இது என்னது ஐயா?
தொப்புளு.
அதுக்கு பேர் தான் நாபி ஐயா. உன்னை போய் நாய்பியா சொன்ன.
நீ இதுக்கு என்ன நான் சொல்றது?
ஐயா நான் கொடுக்குற மருந்து அது அங்கதான் வந்து தங்குது.
ஓ மருது இங்க தங்குது.
அங்க தங்குச்சுன்னா உனக்கு குஞ்சில ரத்தம்.
தங்குச்சுன்னா அது ஐயோ எப்படியோ கண்டுபிடிச்சாலாப்பா.
ஏ ஐயா, ஏ அவனா உள்ள போற வெளிவா ஐயா. ஏ வாங்க. ஏ
அவள் தான் உனக்கு மரியாதை.
மாடி வீந்துட போற.
எங்க வாய்யா?
உனக்கு அவள் தான் மரியாதை.
என்ன செய்யா? ஏ ஐயா, ஐயா ஐயா,
உனக்கு அவள் தான் மரியாதை. அசிங்கமா போய் வந்து தெரிஞ்சா போத்தா இல்லை இப்படியே வந்துருந்தா நானே.
என்னது ஐயா?
டேய், என்ன அந்த பசங்களை என்ன சொல்லலாம்? டேய், என்ன சொல்லலாம்?
என்ன செய்யா?
என்ன சொல்ல? குஞ்சில ரத்தம்.
ஏ தூம, ஏ கையடை ஐயா, அங்க முதல்ல ஏ கையடை ஐயா. ஏ சொல்றது கேளு ஐயா.
அதெல்லாம் முடியாது.
ஏ நான் சொன்னது உனக்கு புரியல.
என்ன
கோழி குஞ்சில ரத்தம் கலந்து கொடுத்துட்டா வாராது ஜன்னி ராஜா, வாராது ஜன்னி.
கோழி குஞ்சியா?
நான் பொம்பளை பத்தியா கலந்து கொடுத்துட்டா ஐயா, கோழி குஞ்சுல ரத்தம் எடுத்து அதை கலந்து கொடுத்துட்டா உனக்கு ஜன்னியே வராது ஐயா.
ஆமா. சரி சரி, வெரி குட்.
ஐயா, உனக்கு நான் மருந்து கொடுக்குறேன் ஐயா, அது நீ ஒழுங்கா சாப்பிட்டனா ஒரே ஒரு கெட்டது கூட உங்ககிட்ட அணுகாது ஐயா.
சாப்பிட்டுனா வராதியா?
ஆமா ஐயா.
வந்து சாப்பிட்டுறியா?
ஏன் நீ இப்ப வாங்கிக்கிறியா ஐயா?
வாங்கிக்கிறா.
என் ஊர்ல விநாயகர் கோயில் இருக்குது ஐயா.
தெரியுது தெரியுது.
ஐயா, காலை கட்டையில எழுந்துக்கிற ஐயா.
காலையில ஏந்துக்கிறான்.
ஒரு 4 மணிக்கு எழுந்துக்கிறேன்.
ஏந்துக்கிறான்.
4 மணிக்கு எழுந்து பச்சை தண்ணியில தலைமுறை விடுற ஐயா.
பச்சை தண்ணி எனக்கு ஆகாது, ஒத்து.
ஏ ஒத்து ஐயா.
பச்சை தண்ணி ஒத்து. நான் எப்பவுமே சுடு தண்ணி தான் குளிப்பேன்.
சரி, அப்ப அதெல்லாம் வேணாம் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ
உனக்கு இப்ப நான் மருந்து கொடுக்குறேன். என்னையே ஒரு விநாயகர் கோயிலா நினைச்சு குடுகுடுன்னு ஓடி வந்து என் காலில் விழுந்தனா உனக்கு மருந்து கொடுக்குறேன் ஐயா. என்ன ஐயா?
ஏமா அந்த அம்மா காலில் போய் சொல்லப்பா, அந்த அம்மாவும் ஒரு விநாயகர் கோயிலா நினைச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா ஐயா, ஓடியாந்து எங்க காலில் வி ஐயா.
உங்க ஆள்
வேலை டேய்
ஆமாங்கிறேன்.
நானு
ஆமா ஐயா.
தேவையா, எந்த வேலை செஞ்சாலும் நம்பி செய்ய சொல்றாங்க அந்த அம்மா.
என்னடா அவ சொல்றது உனக்கு புரியலன்னா சுத்தி வந்து எங்க ஆளுவீன்னா அவளை நம்ம ரெண்டு பேரும் தரம் கண்டு போய்க்கிறோம்.
புரியலையா? யாரு ரெண்டு பேரும்? நீடா என்னையா சொல்ற?
என்ன
ஏ தோமா, ஏன்னா சுத்தியா போற சொன்ன உனக்கு இதுக்கு ஏத்த மாதிரி ஐயா மருந்து கொடுப்பேன் நானு.
சுத்தி போட சொன்னியா? ஆ ஆ
ஏடு ஐயா கையில.
அப்படியே காலில் வேணா நம்ம குழந்தைக்கு ஏதோ ஒரு ஆபத்து இல்லாத பாத்துக்கலாம்.
ஐயா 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 குடுன்னு சுத்தி ஐயா.
ஆ ஆ ஆ என்ன சொல்லிட்டீங்க? ஆ
சுத்தி வந்தா உனக்கு மருந்து கொடுக்குறேன்.
ஏய் வாடா வாடா. அண்ணா வாடா. அண்ணா வாடா. ஐயா மூஞ்சி மூஞ்சி நாயாடி.
ஐயா,
வெத்தலத்தை வாசிறானா மோளம் அடிக்கிறான்னு தெரியல, சாவு மாட்டேங்க.
ஏ நீதான் மோளன்னு.
காலை இவன் சாவுக்கு மோளம் அடிக்கிற மாதிரி.
ஏ நீதானே ஐயா மோளன்னு.
ஆ டேய் மிருதங்கத்தை வாசிடா.
ஏ மிருதங்கம் சொல்லு ஐயா. ஆமா ஐயா. ஏ ஆகட்டும் ஐயா, சுத்தி ஐயா.
அடே இவன் விஷயம் தெரியும், கொஞ்சம் பாடகர் நினைக்கிறேன் இவன்.
ஏ சுத்தி ஐயா டக்குன்னு.
ஏய் மிருதங்கத்தை வாசிடா, மிருதங்கத்தை வாசிடா.
அப்படி சொல்லு ஐயா.
உருக்குடா. ஏய் ஏந்து வாசிடா, ஏந்து வாசிடா. ஆ ஏந்து வாசி.
மாட்டிக்கிட்டு கூடாது ஐயா. ஏ குடுக்கணுமா ஐயா? ஏ வா ஐயா. ஏ குடுக்கணுமா தீர்த்தனாக்கா ஐயா. ஐயா, ஏ தூமா எங்க ஐயா போற?
அது நம்மளால முடியாது.
ஏ எதுக்கு ஐயா?
அத டீ குடிக்கிற அப்புறம் அவனை நாக்க சொல்லு.
ஐயா, எங்க வாய்யா.
ஏய் 500 ரூபாய் பெட்ரோல் போட்டு அதுல வேணா நகத்துக்கா.
என்ன ஐயா? 500 ரூபாய் நீ 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருப்ப ஐயா.
ஏய் சண்முகம், யாருங்களா நீ மூக்குல நக்குடா.
ஐயா, ஏ வாய்யா, என்னத்துக்கு ஐயா அங்க போற?
தீபி தீபின்னு சுத்தி வந்து முதல்ல நகத்துக்க நான் என்ன
ஆமா ஏ தோமா, கையில மருந்து வச்சுக்கிறேன் பாரு ஐயா.
இப்படியா சொன்னீங்க? முதல்ல இத்தனை நக்குனா நான் எத்தனை நக்கிறது?
நினப்பு தான் போய்ப்பு கெடுக்கும் உனக்கு.
டேய், நான் என்ன சின்ன பையன் தலைமையில தட்டி நக்கிறேன்?
ஐயா ஐயா, நீ சொல்றதுலாம் தப்பா இருக்குது. ஐயா, உனக்கு மருந்து கொடுக்குறேன் ஐயா.
ஆமா, இங்க சொஞ்சிட்டு கொடு. ஏன்னா கொஞ்சம் வாசனையா இருக்கும்.
ஐயா
கொடு. என்னடா வேலையா? சாப்பிடா சாப்பிடா நக்குடா.
இது பூச்சிக்க ஐயா. இது சோப்பு, இது பத்திரமா வச்சுக்க ஐயா.
இது சொப்பு. கிருபி, இது சொப்பு.
இந்த பக்கம் வச்சுக்க ஐயா.
ஜோபி வச்சுக்கிறீரு.
ஜோபில.
வச்சுக்கினியா?
இது சொப்பு.
அது நல்லா வச்சுக்க ஐயா.
ஆமா, இந்த பக்கம் சொல்லிட்டு இந்த பக்கம் கொடு. என் தலையெழுத்து, நான் தலையெழுத்து தலையெழுத்து.
ஏன் அப்பதான் நல்லா மூடி வேலை செய்யும் ஐயா.
ஆ
ஐயா, இது டப்பி.
ஆ ஞாபகம் வச்சுங்க பிரபா. என்ன சொல்லிக்கிறா?
ஏ, இது என்னது ஐயா?
சோப்பு டப்பி.
அடா பாய், நீயே கேட்டுட்டாட. முதல்ல அடிச்சு மோளக்காரு. டேய், முதல்ல அடிச்சு மோளக்காரு. டேய், இது சொப்பு, இது டப்பி.
அதான் சொன்னேன்.
இது என்னது ஐயா?
இது டப்பி சொப்பு, சோப்பு டப்பி, சோப்பு டப்பி.
இது ஏ சோப்பு டப்.
சோப்பு டப்பா.
ஏ சோப்பு டப்பி இல்ல, இது சோப்பு, அது டப்பி.
ஆ
ஐயா, காலைல கட்டையில எழுந்துக்கிற ஐயா நீ.
காலையில ஏந்துக்க
காலைல கட்டையில ஒரு 4 மணிக்கெல்லாம் எழுந்துக்கிற ஐயா.
ஏந்துக்கிறான்.
4 மணிக்கெல்லாம் உருவ வயித்துல பச்சை தண்ணி கிசரி குடிக்காதோ ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
காலைல கட்டாலியும் நீ இவ்வளவு நக்கையா.
எவ்வளோ நக்கணும்? ஏய், காலையில எவ்வளோ நக்கணுமா?
ஏ தோமா, அங்க எங்க பாக்குற?
என்ன நீ காலையில எவ்வளோ நக்கணும் இல்லையா?
கையில அளவு பாரு. ஏ தோமா, அடையம் பாட்டு நம்ம
அடே காலங்காட்டி இவ்வளோ நக்கணும். நீ ஏமா பத்தா?
ஐயா
ஓ, நீ எதுமா பத்துனா? நம்ம இவ்வளோ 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 அளவா?
அளவு அளவு ஐயா.
நீ காலையில இவ்வளோ நக்கணும்னு நான் என்னன்னு பார்த்தேன்.
ஐயா, காலங்காட்டால எவ்வளவு நக்கறியா?
ஆ நக்கிறேன்.
மத்தியானம் உச்சி வாங்கி வரும்போது நீ அவளை நக்கையா.
ஆ இங்கே இருக்கிறாங்க. மா மா, தப்பில்லை மா.
அங்க போய் பாக்குறது காட்டியும் ஐயா, காலையில இவ்வளவு நக்கிற, மதியானத்தையும் அவளை நக்கிற.
இல்லம்மா, காலையில இவ்வளோ நக்கிறேன், மத்தியானம் இவ்வளோ நக்கிறேன். காலையில இவ்வளோ நக்கிறேன்னா மத்தியானத்துக்கு இவ்வளோ நக்கிறேன்.
ஆமா ஐயா, அவளை நக்கிற ஐயா.
காலையில இவ்வளோ நக்கிறேன், மத்தியானம் இவ்வளோ நக்கிறேன்.
ஆமா ஆமா ஐயா.
ராவிக்கு எவ்வளோ நக்கணும்?
ஐயா, நீ இவள நக்கு இல்ல நீ அவளை நக்கு, உன் மனமான பிரகாரம் நீ எவ்வளவு ஒன்னாலும் நக்க ஐயா.
நக்கு நக்கு. மா, நான் நக்கறதுல கேட்டுக்காரன்.
ஆமாங்களா?
நாங்க விட்டுட்டா
ஆமா
நக்குவ.
ஆமா ஐயா.
நக்கிக்கு நான் போனா நாக்கு வாசல் கொடுக்காதா?
ஆமா, அது நீ நக்கத்தில் தான் தப்பு ஐயா.
என்ன?
நீ அப்படியே நக்க கூடாது ஐயா.
ஆ ஆ ஆ
நான் கொடுக்குற மருந்து நல்லா உள்ளங்கையில கொட்டி, நான் மருந்து கொடுத்து அதை நல்லா வச்சு நல்லா தேன் ஊத்தி ஐயா, அதை நல்லா கோய்பி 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 கோய்பி
ஆ ஆ சொரியுது.
கோய்பியா?
அப்படி நக்கணும் ஐயா.
கோய்பி.
இது போச்சு, அது போச்சு, இது வந்து கட்சியில கோய் பீ ஞாபகம் பண்ணானே.
ஐயா. ஏ துமே, நல்லா குழப்பி நக்கணும் ஐயா.
கோய் கோய் பீ.
ஆமா, குறை பேச்சு ஆறு பேச்சு ஐயா.
அரை பேச்சு.
மத்த பேச்சு அம்மா இரு பேச்சு ஐயா.
ஏய் மருந்து சாப்பிட்டு நான் ரெடி.
ஐயா ஐயா,
கையை ஏட்டு, கையை ஏட்டு, அப்படி கையெடு. செம்ம இங்கே சொல்லி கிடக்குறேன்.
அப்படியே உன் நாக்கு வரல கொடுக்குதுன்னா உன் வயிற்று புள்ளான்னு நாக்கு பூசிக்குது ஐயா.
ஆ அந்த நாகு பூசி இருக்குன்னு தான் நான் வேண்டிக்கிறேன் ஆண்டவனா.
அப்ப நீ உள்ள வந்தா கை விட்டு எடுத்துடுற ஐயா.
அவ்வளோ அவ்வளோ அது அது அப்புறம் பார்க்கலாம் அந்த கதையை.
ஐயா ஐயா, வேலை வேலை ஐயா.
அகாலமாச்சு. வாங்கிட்டு அஸ்தினாபுரம் இது 366 வீதி.
ஏ மேல கை வச்சா. ஆமா ஐயா.
366 அஸ்தினாபுரம் பெரிய நகரம். 100 பேர் மகாராணி இருக்காங்க.
ஆமாங்கிறேன். ஆமா ஐயா.
அந்த 100 பேர்ல நீ 50 பேர் குறிச்சனா சரியா போடு வேலை.
100 பேர்ல அடடியா.
50 பேர் விடு.
சரி ஐயா.
25 பேர், 25 பேர் விடு.
25 பேர் சொல்றேன் ஐயா. ஆமா ஆமா ஐயா.
5 பேர், 5 பேர் விடு.
ஆமாங்கிறேன்.
10 பேர், 10 பேர் விடு.
சரி ஐயா.
5 பேர். உனக்கு 5 வேணுமா?
ஆமா. ஏனி சொல்ல ஐயா.
மொத்தத்தை நான் வாங்கி தரேன்.
5 வேணுமா 3 வேணுமான்னு கேக்குறியா? ஏன் 3ல 1 இருந்தா கூட பரவாயில்ல, ஒருத்தரை கூட நான் சொல்லிட்டு வருவேன்
நம்ம உள்ள வந்தேன் வாங்கி தந்துருவோம். ஆமா சபையோர்களே, பாஞ்சாலி அம்மனே குறைஞ்சாக வருகிறது.
ஐயா.
ஆனா பாஞ்சாலி அம்மனே குறைஞ்சா வருதுன்னா குறை கூடையில காசு போட்டா கோடி புண்ணியமா. காசு போட்டு அப்படியே விட்டுக்கூடாதா? கூடையை தொட்டு கும்பிடணுமா. அதனால உங்க கரத்துல என்ன காசு இருந்தாலும் எடுத்து போடுங்க, இல்லைன்னு சொல்லாதீங்க. ஏமா 20 ரூபாயோ 10 ரூபாயோ 500 ரூபாய் இருந்தா கூட போடுங்க. 2000 ரூபாய் நோட்டுன்னா அப்படியே எடுத்து போட்டுருங்க. அது உங்க வீட்டு இருந்தாலும் செலவு போறது கிடையாது. அதனால எல்லாரும் எடுத்து போடுங்க. துட்டு இல்லைன்னு சொல்லாதீங்க. ஏமா துட்டு இல்லாதவங்க கஷ்டப்படாதீங்க.
ஐயா. ஆமா ஐயா.
காதுல மூக்களுக்கு வந்து கேஜி கொடுங்க. சேட்டு காலில் வச்சுட்டு ரசீது கொடுக்க அனுப்பிச்சிடுங்க. எல்லாரும் போய் வாங்கினோமா.
ஐயா நீயே போடு ஐயா.